வணக்கம் நேயர்களே. ஒரு மனிதன் தன்னுடைய பாதுகாப்பிற்காக என்ன செய்யலாம் செய்யக்கூடாது என்பதற்கு ஒரு வரையறை இருக்கிறது. மேலைத்திய நாடுகளில் ஒவ்வொருவரும் தங்கள் பாதுகாப்பிற்காக அனுமதியை பெற்று துப்பாக்கிகளை வாங்கி வைத்துக் கொள்வார்கள். அது முறைப்படி சட்டப்படி அனுமதி வாங்கித்தான் அந்த துப்பாக்கியை வைத்திருக்க வேண்டும். ஆனால் அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவருடைய மகன் ஹண்டர் பைடன் இவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எந்தவித பதிவுகளும் இல்லாமல் சட்ட ரீதியற்ற வகையில் ஒரு துப்பாக்கியை வாங்கினார் என்றொரு விடயம் இப்பொழுது அம்பலத்துக்கு வந்திருக்கிறது. இதன் காரணமாக அவரை விசாரித்து அவர் மீதான குற்றத்திற்காக அவருக்கு என்ன விடயம் இப்பொழுது நடந்திருக்கிறது என்பதை தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். அமெரிக்காவில் இப்பொழுது ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ஜோ பைடன் அவருடைய மகன் ஹண்டர் பைடன் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு துப்பாக்கியை சட்டவிரோதமாக வாங்கினார் என்ற அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அவர் மீது வேறு வழக்குகளும் குற்றங்களும் இருப்பதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாக அவருடைய வழக்கை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், நீதிமன்றம் தீர்ப்பை வழங்க வேண்டும் என்றதாக பல குரல்கள் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஜோ பைடனுக்கு எதிரானவர்களும் இந்த வழக்கு சம்பந்தமாக கொஞ்சம் முழு வீச்சுடன் செயற்பட்டு வருவதாக நாங்கள் அறிய முடிகிறது. காரணம் என்னென்று சொன்னால், ஜோ பைடனுடைய இந்த ஆட்சியை கவிழ்க்க வேண்டும், மீண்டும் நவம்பர் மாதம் அமெரிக்க தேர்தலில் ஜோ பைடன் வென்றுவிடக்கூடாது என்பதற்காக இந்த சம்பவங்களை எடுத்து இதை முழு வீச்சுடன் வழக்கை தொடர்கின்ற சம்பவங்களும் அமெரிக்காவில் இப்பொழுது அதிகமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று வழக்குகள் ஜோ பைடன் மகன் மீது வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மூன்று வழக்குகளில் முதல் இரண்டு வழக்குகளுக்கும் அவர்கள் சொல்வது போல ஒரு பத்து ஆண்டுகள் அல்லது பன்னிரண்டு ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இந்த அனுமதி இல்லாத துப்பாக்கி வாங்கிய விவகாரத்தில் ஐந்து வருடங்களாவது இவருக்கு சிறை தண்டனை இருக்கு. மொத்தமாக பதினைந்து வருடத்திற்கு மேல் ஜோ பைடனின் மகன் சிறையில் இருக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும் என்று அமெரிக்காவில் பேசப்படுகிறது. இது சம்பந்தமாக பைடனை தொடர்பு கொண்டு செய்தியாளர்கள் ஊடகவியலாளர்கள் கேட்ட பொழுது அவர் சொல்லியிருக்க விஷயம், இது என்ன மாதிரி விஷயம் என்றது வந்து இந்த வழக்கு தொடுத்தவர்களுக்கு தான் தெரியும். என்னுடைய மகன் உண்மையில் இது போன்ற குற்றத்தை இழைத்திருந்தால் அவர் மீது குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றம் தீர்ப்பை வழங்குமானால் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம், அதற்கு ஒத்துழைப்பு வழங்குகிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், அது பரவாயில்லை. ஆனால் குற்றங்கள் நிரூபிக்கப்பட வேண்டும். என்னுடைய மகன் குற்றவாளி என்று அறிவித்தால் அதற்குரிய ஆதாரங்கள் இருந்தால் நீங்கள் அதற்குரிய தண்டனைகளை வழங்கலாம், நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று பைடன் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் என்ன காரணம் என்று சொன்னால், இந்த தீர்ப்பு வந்து நீதிமன்றத்தில் வழங்கப்படுவதற்கு நூற்றி இருபது நாட்கள், கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் செல்லுமாம் ஒரு குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு அதற்குரிய தீர்ப்பை வழங்குவதற்கு. இப்போ நவம்பர் மாதம் எலெக்ஷன் என்றபடி அமெரிக்காவில் அதுக்கு முதல்ல வந்து இந்த தீர்ப்பு வந்துவிட வேண்டும் என்பதாக பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகிறது, பெரும்பாலும் வந்துவிடும் என்றும் நம்பப்படுகிறது. நான்கு மாதங்களுக்கு முதல் என்றால் இப்போ ஆறாம் மாதம் பத்தாம் மாதத்துக்குள்ளே வந்துடலாம் என்றால் நவம்பர் மாதம் எலெக்ஷன். அந்த எலெக்ஷனுக்கு வந்து இந்த தீர்ப்பு எலெக்ஷனை பாதிக்குமா என்ற விஷயத்தை பார்க்க வேண்டும். என்று சொன்னால் எங்களை மற்ற பக்கத்தில் ட்ரம்ப் இருக்கிறார் இல்லையா, அவரும் வந்து குற்றம் என்றால் என்னென்று தெரியாதவர் அல்ல அவர். அவருக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் வந்து பைடனா ட்ரம்பா வேறு யாராவதா வேட்பாளர்கள் வருகின்ற பொழுது இந்த தாக்கம் பைடனை பாதிக்குமா என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக அமெரிக்க அரசியல் களத்தில் எழுந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோ பைடனின் மகனின் விவகாரம் தந்தைக்கு சாதகமாக அமையுமா பாதகமாக அமையுமா? மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே. வணக்கம்.